சீசர்கள் என்றால் என்ன? தொடர்ந்து தேவனை தேடுகிறவர்கள், வார்த்தையினால் தங்களை கட்டினவர்கள், பலிபீடத்தோடு இசைந்திருக்கிறவர்கள், தேவ ஊழியக்காரர்களோடு நல் மனசாட்சி பொருந்தினவர்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். தேவ சபையிலே அன்புள்ளவர்களாய் இருப்பதுதான் சீசத்துவம். சபையை முன்னிறுத்த வேண்டும். தேவ சபையின் ஒழுங்கை, தேவ சபையிலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியக்காரரை முதன்மையான அன்புக்குரியவர்களாய் நாம் வைக்க வேண்டும். சீசத்துவம் என்பது பொது உடைமை. இது என்னுடையது என்று சொல்வதல்ல, இது சபையுடையது. சீசன் என்பவன் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவன். சீசன் என்று சொல்லி உங்களுக்கு தீமை செய்ய அல்ல, சீசன் என்று சொல்லி உங்களுக்கு அத்தனை பேரும் தயவு செய்யணும். இயேசுவை நான் சேவிக்கிறதினாலே உலகமே எனக்கு சாதகமா இருக்குது, மனிதர்கள் எல்லாரும் எனக்கு சாதகமா இருக்கிறார்கள், நான் உயரே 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 எழும்பிக் கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அன்பு. சீசத்துவம் என்பது மிக மிக விலை உயர்ந்தது. எவ்வளவு விலை உயர்ந்தது என்றால் ஜீவனை காட்டிலும் விலை உயர்ந்ததுதான் சீசத்துவம். இந்த சீசன் என்று அழைக்கப்படுகிற இந்த விலை உயர்ந்த ஒரு பதவி உங்ககிட்ட இருந்தா பரலோகம் உங்களை மகிழ்ச்சியாய் பார்க்கும். இந்த பூமியில் உள்ள சகலமும் உங்களுக்கு கீழ்ப்படியும். எது உங்க வீட்டுல பெருசா இருக்கணும். உங்களை பார்க்கிறவங்க இவன் கிறிஸ்துவின் சீசன், இயேசுவை பின்பற்றுகிறவன், இவன் அதிகாரமுடையவன். உங்க கண்ணை பார்த்தாலே பிசாசு அலறிட்டு ஓடணும். அதுதான் சீசத்துவம். நீங்க சீசனா இருப்பது ரொம்ப காஸ்ட்லி. உங்களுக்கு உண்டான எல்லாவற்றை காட்டிலும் விரும்பப்படத்தக்கது சீசத்துவம். விலையேற பெற்ற சீசத்துவத்தை தேவன் உங்களுக்குள் தந்திருக்கிறார். அதிக விலையேற பெற்றது சீசனுக்குரிய மதிப்பு. நீங்க எதனாலும் இழந்துருங்க, நான் இயேசுவின் சீசன் என்கிறத இழந்துரவே இழந்துராதீங்க. சீசன் யார்? எல்லாவற்றையும் விட்டு இயேசுவை பின்பற்றுகிறவன். தன் சிலுவையை சுமந்து கொண்டு எனக்கு பின் செல்லாதவன் எனக்கு சீசனாய் இருக்க மாட்டான். தேவன் நமக்கு அனுமதிக்கிற சில கடின சூழ்நிலைகளை சுமக்கணும். தேவன் நம்மை சுமக்க அனுமதிக்கிறவைகள் நமக்கு சுகமானது. மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருந்து உபதேசத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார். அந்த உபதேசம் மரியாளை நல்ல பங்கை பெற்றுக்கொள்ள உதவி செய்தது. நீங்க இயேசுவுக்கு சீசனா இருக்க விரும்புவீர்கள் என்றால் தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள உங்களை அறியாமல் உங்களிடத்திலே பல நற்கனிகள் உண்டாகும். உங்களை பார்க்கிற உங்க குடும்பம் இயேசு உயர்ந்தவர் என்று சொல்ல நீங்கள் செய்ய வேண்டியது இயேசு கிறிஸ்துவுடைய அதிகாரத்தை வாங்கிக்கோங்க. இயேசு கிறிஸ்துவுடைய அதிகாரம் தேவனுடைய உபதேசத்தில் கிடைக்கிறது. உபதேசத்தை கேட்கிறவன் தைரிய நெஞ்சமுடையவன், எதற்கும் துணிந்தவன், எதற்கும் பின்னடையாதவன். கர்த்தருடைய வார்த்தை உங்க கையில இருந்ததுன்னா நீங்க எதற்கும் பின்னடைய மாட்டீர்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து முடிப்பதற்காக நீ அழைக்கப்பட்டவன் அல்ல. பல ஜாதிகளை சீசராக்கும்படியாக தேவன் தன்னுடைய அதிகாரத்தை உன்மேல் வைத்திருக்கிறார். நீ அதிகாரம் பெற்றவன்.